3, 2, 1.
நாங்கள் இன்னைக்கு என்ன வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஓடிஜி ஒன்று வாங்கியிருக்கோம். பிள்ளைகளுக்கு வீட்டில் கேக் செஞ்சு கொடுக்கலாம், ஒரு சின்ன பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அதோட ரிவ்யூ நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இது ஃப்ளிப்கார்ட்டில் வந்து பிக் பில்லியன் டேஸில் ஆஃபரில் வந்து வாங்கினோம். இதோட விலை வந்து 2799 நினைக்கிறேன். இருங்க, நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம். இது ஓடிஜி ஃப்ரண்ட் வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. இதில் என்ன கொடுத்துருக்கு? டெம்பரேச்சர் 200 250 வரைக்கும் கொடுத்துருக்கு. மூடு கொடுத்துருக்கு. டைமிங் வந்து 60 செகண்ட்ஸ் கொடுத்துருக்கு, 60 மினிட்ஸ் கொடுத்துருக்கு. இதில் என்னென்ன வந்திருக்கு நம்ம பார்க்கலாம். இந்த இது ஒன்று கொடுத்துருக்காங்க. கேக் ட்ரே ஒன்று, நம்ம கிரில் சிக்கன் தந்தூரி செய்கிறதுக்கு ஒன்று, இந்த இது ஒன்று, இது நாலு தான் வந்திருக்கு. இது எத்தனை லிட்டர்னு பார்த்தீங்கன்னா 26 லிட்டர் ஓடிஜி வந்து. இது வந்து கைட் புக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க அதோட சேர்த்து. இதை நம்ம இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம். நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம் இப்போ எப்படி இருக்குன்னு. ஃபைனலாக ஓடிஜியை வந்து ஓப்பன் பண்ணிட்டோம். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? ஹீட்டிங் மோட்ஸு, 1600 வாட்ஸ் எனர்ஜி பவர் இருக்குமா. நாலு டிக்கா ஸ்டூ நமக்கு எல்லாம் இருக்கா? ஈஸி க்ளீன் பேக் ட்ரே ஒன்று கொடுத்துருக்காங்க. இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. இதான் உள்ள வியூ எப்படி இருக்குன்னு பாருங்க. எதுவும் மிஸ்டேக் இருக்கா நம்ம பார்த்துக்கணும் ஆன்லைனில் வாங்குறத. இல்லாட்டி நம்ம மாற்றவே முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே தான், நல்லா தான் இருக்குது. நான் வாங்கின விலைக்கு இது ஒர்த்து தான். நம்ம இனிமேல் இதில் ரெசிபி என்னென்ன செய்கிறோம், எப்படி செய்கிறோங்கிற வீடியோ சீக்கிரமாக நான் போடுறேன். கேக்கு, ப்ரெட்டு, பன்னு எல்லா வீடியோ நாங்கள் கண்டிப்பாக போடுறோம். நீங்களும் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு தருவோம். ஃப்ரீயாக தான் செஞ்சு தருவோம், காசுலாம் வாங்க மாட்டோம், கவலைப்படாதீங்க. ஆமாம், நாங்கள் சேல்லாம் பண்ணலாம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சொல்லுங்கள், செஞ்சு தருவோம். நம்ம வாங்கின ஓடிஜியை வந்து பார்த்தாச்சு. இதுதான் நாங்கள் வாங்கின ஓடிஜி. இதில் ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன ரெசிபி வேணும்னு கண்டிப்பாக எங்ககிட்ட சொல்லுங்கள், நாங்கள் என்னன்னாலும் பண்ணித்தரோம். அப்புறம் இதை நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூஸ் வந்து எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். ஆசையில் வந்து ஓடிஜி வாங்கியாச்சு. ஆனால் இபி பில்லு தான் எவ்வளோ வருதுன்னு தெரியல. அடுத்த மாதம் வந்தால் தெரியும். எப்பயுமே இரநூறுவா முந்நூறுவாயை தாண்டி வராது. இந்த வாட்டி அநேகமாக 1000 ரூபாயை தாண்டி இருந்தான்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு தெரில ஓடிஜி. கண்டிப்பாக நாங்கள் யூஸ் பண்ணிட்டு உங்களுக்கு ரெசிபி சொல்கிறோம், இதோட ரிவ்யூவும் கண்டிப்பாக சொல்கிறோம். உங்களுக்கு இது வேணும்னா சொல்லுங்கள், நான் லிங்க் அனுப்புகிறேன். இதோட விலை மறுபடியும் சொல்கிறேன், 2799 தான், 26 லிட்டர் ஓடிஜி. ஓகேவா? பை.